Welcome back to my channel ஜிம்காட்டி. இன்றைக்கி வந்து ரொம்பவுமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் தான் நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். உங்களோட ரேஷன் கார்டில் இந்த மாதிரி தவறுகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரத்தாகும். அதை பற்றி தான் இந்த இதில் வந்து நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். சமீப நாளாக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பயம்தான், ரேஷன் கார்டு கேன்சல் ஆகுமா, வாட்ஸ்அப்பில் தினமும் மெசேஜ் வருது, இதில் எது உண்மை இது பொய் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் வந்து நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அரசு உண்மையிலே வந்து என்ன சொல்கிறதாங்க, அரசு வந்து எல்லா ரேஷன் கார்டையும் ஒரே நாளில் கேன்சல் பண்ணலை. ஆனால் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து நடக்குது. அதில் வந்து சில தவறு இருந்துச்சு அப்படின்னா ஆக்ஷன் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால பயப்படாமல் கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கணும். ரேஷன் கார்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதிக்கப்படுறதுக்கான முக்கிய காரணங்கள் வந்து நான் இந்த பதிவில் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட்டில் வந்து சொல்லியிருக்கிறமான முக்கியமான காரணங்கள் தான் நான் வந்து இதில் வந்து பதிவிட்டிருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஆதார் லிங்க் வந்து இல்லாத குடும்பத்தில் எல்லாரோட ஆதாருமே வந்து லிங்க் ஆகணுங்க. ஒருத்தரோட இது வந்து கூட லிங்க் ஆகலை அப்படின்னா பெனிஃபிட்ஸில் வந்து ப்ராப்ளம் வரலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இல்லைனாலும் ஃப்யூச்சர்ஸில் வந்து இஷ்யூ வர்றதுக்கு வந்து உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதை தான் வந்து செக் பண்ணணும். ஆதார் வந்து உங்களுக்கு லிங்க் ஆகிருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அது இன்னொன்று என்னது அப்படின்னா, ஒரே நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரேஷன் கார்டு, அதாச்சும் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அப்பா வீட்டில் வந்து ஒரு கார்டு இருந்திருக்கும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கணவர் வீட்டில் வந்து கார்டு, இப்படி ரெண்டு கார்டு இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட கா கார்டை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சட்டப்படி கண்டிப்பாக தவறு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வீடு மாறி இருக்கீங்க, அப்புறம் அதை வந்து அப்டேட் செய்யலை அப்படின்னா வீட்டை மாற்றிட்டு ரேஷன் கார்டு அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணாதவங்களுக்கு நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் வந்தாங்க அப்படின்னா அங்கே வந்து ஆள் இல்லாமல் போயிடும். அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த ரிப்போர்ட் வந்து ஃபேக் அப்படின்னு ஆகும்போது அப்போ வந்து உங்களுக்கு கார்டுக்கு வந்து ப்ராப்ளம் வந்து வரும். அதுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ இறந்தவரோட பெயரை வந்து ரிமூவ் செய்யாதது, அதாவது வீட்டில் யாராவது இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களோட பெயரை வந்து ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா ரேஷனு, பென்ஷனு அப்புறம் எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்டாப் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இதை முதல் இந்த காமன் மிஸ்டேக்கை நீங்கள் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஐந்தாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வருமானம் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கார்டு யூஸ் பண்ணுறது, நல்ல இன்கமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து ப்ரியாரிட்டி ரேஷன் கார்டு வந்து யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷனில் பிடிபட்டாலும் கார்டு வந்து கேன்சல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபேக்காக வந்து எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து இப்போ வந்து கொஞ்ச நாட்களாக வந்து புதுசாக அப்ளை பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சமீப காலமாக வந்து கேட்டுகிட்டே இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கடைசி நாள், லிங்க் செய்யலை அப்படின்னா நாளைக்கு வந்து உங்களோட கேன்சல் பண்ணிவிடுவோம், அந்த லிங்க்கை வந்து ஓப்பன் பண்ணுங்கள், இந்த மாதிரியான ஒரு ஃபேக் மெசேஜ் வந்து உங்கள் மொபைல் ஃபோனுக்கு வந்து வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து உங்களுக்கு ஃபேக்கு தாங்க. லிங்க்கை வந்து நீங்கள் ஓப்பனே பண்ணவே கூடாது. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சேஃபாக இருக்கிறதுக்கு இந்த அஞ்சு ரேஷன் கார்டு டீட்டெயில்ஸை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னது, ஆதார் லிங்க் வந்து எல்லாருக்குமே ஆயிருக்கான்னு பாருங்கள். அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணிவிடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களோட நேமை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. மெசேஜை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. எங்கே வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ரேஷன் ஷாப்பு, அப்படி இல்லைனா தாலுக்கா ஆஃபீஸு, அப்படி இல்லைனா சிவில் சப்ளை ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா, அங்கே போகலாம். அப்படி இல்லைனா அஃபிஷியல் வெப்சைட்டு, அப்படி இல்லைனா நியூஸ் சேனல் அனௌன்ஸ்மெண்ட், இந்த மாதிரி இதை மட்டும் தான் நீங்கள் வந்து நம்பணும். வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய அந்த ஃப்ராடு அரசு இல்லை, முக்கியமாக வந்து வார்னிங் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசு அறிவிப்பு வந்துச்சு அப்படின்னா ஒரே நாளில் வந்து கேன்சல் வந்து பண்ணவே மாட்டாங்கங்க. ப்ராப்பராக வந்து உங்களுக்கு நோட்டீஸ் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து டைம் கொடுப்பாங்க. அதனால வந்து தேவையில்லாத பயம் வந்து நீங்கள் வச்சுக்கவே வேண்டாம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு அப்டேட்டுக்கு நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து என்னோடய சொந்த கருத்து கிடையாது, அரசு அரசோட விதிமுறை அடிப்படையில் தான் வந்து நான் சொல்கிறேன். இது போன்ற யூஸ்ஃபுல்லான தகவல்களுக்கு நம்மளோட ஜிம்காடி சேனலை மறக்காமல் பாருங்கள். அப்படியே நம்மளோட சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு பண்ணி கொடுங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.